இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வியாழக்கிழமை. தலைப்புச் செய்திகள். பிரதம மந்திரி ஜஸ்டின் ட்ரூடோவுக்கும் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோனுக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. பன்முகத்தன்மையை மதிக்கும் தேசமாக நாட்டை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்தை உருவாக்கியுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தமிழ் முற்போக்கு கூட்டணிக்கும் இந்திய உயர் ஸ்தானிகருக்கும் இடையில் நேற்று சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. விசாரணை என்ற பெயரில் குற்றம் சாட்டப்பட்டவர்களை காவல்துறையினர் கண்மூடித்தனமாக தாக்குவதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். லெபனான் மீது தரைவழி தாக்குதலை மேற்கொள்ள இஸ்ரேல் ஆயத்தமாகி வருவதாக இஸ்ரேல் ராணுவ தளபதி தெரிவித்துள்ளார். வணக்கம். பிரதம மந்திரி ஜஸ்டின் ட்ரூடோவுக்கும் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோனுக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. நேற்றைய தினம் ஒட்டாவாவில் உள்ள பிரதமர் இல்லத்தில் பிரதமரின் அழைப்பின் பேரில் ஒழுங்கு செய்யப்பட்ட தனிப்பட்ட இரவு விருந்து உபச்சாரத்தில் பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரோன் கலந்து கொண்டார். இது பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரோனின் கனடாவுக்கான இரண்டாவது விஜயமாகும். இரு நாட்டு தலைவர்களும் ஒட்டாவா மற்றும் ஒன்றியலில் இன்று உத்தியோகபூர்வமான சந்திப்பை மேற்கொள்வார்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சந்திப்பில் யுக்ரைன் போர் மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஆகியன தொடர்பாக கலந்துரையாடல் இடம்பெற உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த வாரம் நியூயார்க் நகரில் நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் பொது சபை மாநாட்டில் இருவரும் கலந்து கொண்டனர். மேலும் அடுத்த வாரம் பிரான்சில் நடைபெறும் தலைவர்களின் உச்சி மாநாட்டில் மீண்டும் சந்திப்பார்கள் என்று கூறப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்ட ஏழாயிரத்துக்கும் அதிகமானவர்களின் கால் விரல்கள் துண்டிக்கப்படுவதாக Canadian Institute for Health Information தெரிவிக்கின்றது. அதிக வருமானம் கொண்ட சமூகங்களில் வசிப்பவர்களை விடவும் மூன்று மடங்கு மிக குறைந்த வருமானம் கொண்ட பகுதிகளில் வாழும் நீரிழிவு நோயாளிகளின் உறுப்புகள் இவ்வாறு அகற்றப்படுவதாகவும், குறிப்பாக தொலைதூர பகுதிகளில் இருந்து வரும் நீரிழிவு நோயாளிகளை இவ்வாறு பாதிக்கப்படுவதாக தெரிவித்துள்ளது. நீரிழிவு நோயாளர்களை பராமரிக்கவும் அவர்களை வழிநடத்தவும் ஒரு சரியான அணுகல் இல்லாமை மற்றும் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் காலில் ஏற்படும் காயங்களுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய நிபுணர்களை அணுகுவதில் ஏற்படும் சிரமங்கள் இதற்கான காரணம் என்றும் தெரிவித்தார். மேலும் இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் மன உளைச்சல் மற்றும் நிதி நெருக்கடியை எதிர்கொள்கின்றனர் என்று சிஐஹெச்ஐயின் திட்ட தலைவர் எரின் பிச்ரோரா தெரிவித்துள்ளார். இந்த நோயால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் குறைந்த விலையில் மருந்துகள், மருத்துவ சாதனங்கள், விழிப்புணர்வு மற்றும் பராமரிப்பு போன்றவற்றில் கவனம் எடுக்க வேண்டும் எனவும், மேலும் அவர்களின் உடல்நிலையை நிர்வகிக்கவும் உறுப்பு துண்டித்தல் போன்ற சிக்கல்களை தடுக்கவும் உரிய நேரத்தில் மருத்துவம் செய்வதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு, இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை கனடா முழுவதிலும் உள்ள மருத்துவமனை நீரிழிவு நோயாளர் பதிவேடுகளை சிஐஹெச்ஐ ஆராய்ச்சியாளர்கள் மேற்கொண்டதில் பதினெட்டு வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்களிடையே நீரிழிவு நோயுடன் தொடர்புடைய ஏழாயிரத்து எழுநூற்று இருபது பேருக்கு உறுப்புகள் அகற்றப்பட்டது கண்டறியப்பட்டது. பன்முக தன்மையை மதிக்கும் தேசமாக நாட்டை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்தை உருவாக்கியுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற மக்களுக்கான தனது உரையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு தெரிவித்தார். சாதி, மத, இனம் என நாடு பிரிந்திருந்த காலத்தை முழுமையாக முடிவுக்கு கொண்டு வந்து பன்முக தன்மையை மதிக்கும் இலங்கை தேசமாக இந்நாட்டை கட்டியெழுப்பும் நிலையான நிரந்தரமான வேலை திட்டத்தை ஆரம்பிக்க உள்ளதாக தெரிவித்தார். இது தொடர்பான அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுப்பதற்காக அவற்றை செயல்படுத்த செயல்திறன் மிக்க மற்றும் நேர்மையான அதிகாரிகளை நியமிக்கும் பல நடவடிக்கைகள் ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் பொதுப்பணிக்கு இடையூறு ஏற்படாத மற்றும் பிரஜைகள் தொடர்பில் பாதகமான அழுத்தங்கள் ஏற்படாத வகையில் எதிர்பார்த்த மாற்றங்கள் படிப்படியாக மேற்கொண்டு சட்டத்தை மதிக்கும் நாட்டை உருவாக்கவும் ஒழுக்கமான சமுதாயத்தை உருவாக்கவும் நாங்கள் அர்ப்பணிப்புடன் உள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தமிழ் முற்போக்கு கூட்டணிக்கும் இந்திய உயர் ஸ்தானிகருக்கும் இடையில் நேற்று சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்திய உயர் ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவின் அழைப்பின் பேரில் இடம்பெற்ற இந்த சந்திப்பின் போது தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன், பிரதி தலைவர்களான பழனி திகாம்பரம் மற்றும் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் ஆகியோருடன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மயில் வாகனம் உதயகுமார் ஆகியோரும் கலந்து கொண்டனர். இந்த சந்திப்பில் இலங்கையின் அரசியல் முன்னேற்றங்கள் மற்றும் இந்திய இலங்கை சம்பந்தப்பட்ட விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டதாக இந்திய உயர் ஸ்தானிகரகம் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளது. பொது தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் எண்ணிக்கை மற்றும் கட்டுப்பண விவரங்களை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. இதன்படி கொழும்பு மாவட்டத்தில் இருந்து பதினெட்டு உறுப்பினர்கள் தெரிவாக உள்ள நிலையில் வேட்புமனுவில் இருபத்தி ஓரு வேட்பாளர்கள் பெயரிடப்பட வேண்டும் எனவும் அங்கு சுயேட்சை குழுக்கள் போட்டியிடுவதற்கு இலங்கை ரூபா நாற்பத்தி இரண்டாயிரத்தை கட்டுப்பணமாக செலுத்த வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளது. கம்பஹா மாவட்டத்தில் பத்தொன்பது உறுப்பினர்கள் தெரிவாக உள்ள நிலையில் அங்கு இருபத்தி ஓரு பெயர்கள் வேட்புமனுக்களில் குறிப்பிடப்பட வேண்டும். இதோடு சுயேட்சை குழுக்கள் இலங்கை ரூபா நாற்பத்தி நான்காயிரத்தை கட்டுப்பணமாக செலுத்த வேண்டும். களுத்துறை மாவட்டத்தில் பதினோரு உறுப்பினர்கள் தெரிவாக உள்ள நிலையில் வேட்புமனுவில் பதினான்கு பேரை குறிப்பிட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளது. களுத்துறை மாவட்டத்தின் சுயேட்சை குழுக்களுக்கான கட்டுப்பணமாக இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இம்முறை நாடாளுமன்றக்கு கம்பஹா மாவட்டத்தில் இருந்து அதிகபட்சமாக பத்தொன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் திருகோணமலையில் இருந்து குறைந்தபட்சமாக நான்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தெரிவாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மக்களுக்கு தடையின்றி எரிபொருளை வழங்குவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுக்க மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சருக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சின் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற கலந்துரையாடலில் ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். மக்களுக்கு தடையின்றி எரிபொருளை வழங்குவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் வினைத்திறனுடன் முன்னெடுப்பதன் அவசியத்தை வலியுறுத்திய ஜனாதிபதி அடுத்த வருடத்துக்கு தேவையான எரிபொருளை பெற்றுக்கொள்வதில் அவதானம் செலுத்துமாறும் அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்தார். இந்த செயற்பாடுகளுக்கு ஜனாதிபதி என்ற வகையில் தமது முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவதாகவும் அவர் கூறினார். அத்துடன் வெளிநாட்டு உதவியின் கீழ் செயற்படுத்தப்படும் திட்டங்களுக்கு மூன்று மாதங்களுக்குள் ஒப்புதல் வழங்க குழுவை நியமிக்க எதிர்பார்ப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த செயற்பாடுகளில் அதிகாரிகளுக்கு பெரும் பங்கு இருப்பதாகவும் அதற்கு அதிகாரிகளின் அர்ப்பணிப்பு மிகவும் அத்தியாவசியமானது என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். இதேவேளை இலங்கையில் நுகர்வுக்கு போதுமான எரிபொருள் கையிருப்பு உள்ளதாக மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சின் அதிகாரிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தெரிவித்துள்ளனர். ஐந்தம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்த தீக தியாபம் திலீபனின் முப்பத்தி ஏழாவது நினைவு தினம் இன்று யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் அமைந்துள்ள அவரது நினைவிடத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது. மாவீரர்களின் சகோதரியும் முன்னாள் போராளியுமான பெண்ணொருவர் பொது சுடர் ஏற்றினார். அதனைத் தொடர்ந்து தியாக தீபத்தின் உருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. சம நேரத்தில் நல்லூர் வடக்கு வீதியில் திலீபன் உண்ணாவிரதம் இருந்த இடத்திலும் அஞ்சலி செலுத்தப்பட்டது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் புதிதாக திட்டமிடப்படும் சிங்கள குடியேற்றங்களை தடுத்து நிறுத்த வேண்டும், சிறைகளிலும் முகாம்களிலும் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும் உட்பட ஐந்தம்ச கோரிக்கைகளை முன்வைத்து தியாக தீபம் திலீபன் ஐந்து ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு தொடக்கம் இருபத்தி ஆறு ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு வரையான பனிரெண்டு நாட்கள் அகிம்சை வழியில் யாழ் நல்லூரில் நீராகாரம் அருந்தாமல் உண்ணாவிரத போராட்டம் நடத்தி சாவை தழுவிக்கொண்டது குறிப்பிடத்தக்கது. சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சனாவை எதிர்வரும் அக்டோபர் பத்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சக வைத்தியர்களை தொலைபேசியில் அச்சுறுத்தியமை மற்றும் பேசி தொந்தரவு செய்தமை உள்ளிட்ட காரணங்களுக்காக வைத்தியர் அர்ஜுனா மீது ஏனைய வைத்தியர்களால் வழக்குகள் தொடரப்பட்டிருந்தன. இந்நிலையில் இந்த வழக்கு இன்று சாவகச்சேரி நீதவான் தலைமையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது வைத்தியர் அர்ஜுனா சுமத்திய குற்றச்சாட்டுகள் தொடர்பான ஆதாரங்களை சாவகச்சேரி காவல் நிலையத்திலும் நீதிமன்றத்திலும் சமர்ப்பிக்க தவறியமை மற்றும் பிணை நிபந்தனைகளை மீறி செயற்பட்டமை போன்ற காரணங்களுக்காக வைத்தியர் அர்ஜுனாவின் பிணை ரத்து செய்யப்பட்டதுடன் அவரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
விசாரணை என்ற பெயரில் குற்றம் சாட்டப்பட்டவர்களை காவல்துறையினர் கண்மூடித்தனமாக தாக்குவதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரத்தில் சில தினங்களுக்கு முன்பு ஓய்வு பெற்ற காவல்துறை ஆய்வாளர் ஒருவர் கொலை செய்யப்பட்ட நிகழ்வில் கைதானவர்கள் மீது காவல்துறையினர் விசாரணை என்ற பெயரில் கொடூர தாக்குதல் நடத்தியுள்ளனர். தவறு செய்ததாக குற்றம் சாட்டப்படும் எவரையும் கைது செய்து முறையாக விசாரித்து சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டுமே தவிர காவல்துறையே நீதி பரிபாலனத்தை தங்கள் கைகளில் எடுத்துக்கொண்டு தண்டனை வழங்குவது ஏற்புடையது அல்ல. குற்றம் சாட்டப்பட்டவர்களை கண்மூடித்தனமாக தாக்குவதும் தங்களை குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தாக்கியதாக கூறி என்கவுண்டர் செய்வது போன்ற சூழ்நிலைகள் தற்போதைய திமுக ஆட்சியில் அதிகரித்து வருவது மிகுந்த கண்டனத்துக்குரியதாகும் என்று தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். மும்பையில் பெய்து வரும் கனமழை காரணமாக அனைத்து பாடசாலை கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிர மாநிலம் மும்பையில் நேற்று முதல் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் தாழ்வான பகுதிகள் தண்ணீரில் மூழ்கியுள்ளன. மும்பை மற்றும் அதன் அருகில் உள்ள மாவட்டங்களான தானே, பால்கர் மற்றும் ராய்காட் ஆகிய பகுதிகளுக்கு இந்திய வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் விடுத்துள்ளது. மும்பை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள மக்கள் அனைவரும் முடிந்தவரை வீடுகளுக்குள்ளேயே இருக்குமாறு காவல்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். இடைவிடாது பெய்த மழையால் தானேவில் உள்ள மும்ப்ரா புறவழி சாலையில் நேற்று இரவு ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக அப்பகுதியில் மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. பலத்த காற்று மற்றும் கனமழை காரணமாக மும்பை வானூர்தி நிலையத்தில் உள்வரும் பதினான்கு வானூர்திகள் தரையிறங்க அனுமதி மறுக்கப்பட்டது. மழை காரணமாக பல தொடருந்துகள் நிறுத்தப்பட்டதால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். இதேவேளை மும்பையில் நாளை வரை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நாட்டின் இராணுவ தளவாட உற்பத்தி இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் ஒன்று புள்ளி இரண்டு ஏழு லட்சம் கோடியாக அதிகரித்துள்ளதாக இராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பாஜக மூத்த தலைவரும் இராணுவ அமைச்சருமான ராஜ்நாத் சிங் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அனைத்து துறைகளிலும் நாடு தன்னிறைவை அடைய வேண்டும் என்பதற்காக மேக் இன் இந்தியா திட்டத்தை பிரதமர் மோடி அறிமுகம் செய்தார் என்றும், கடந்த பத்து ஆண்டுகளில் இராணுவம் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் சீர்திருத்தம் கொண்டுவரப்பட்டுள்ளது என்றும், தற்போது நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களையும் தளவாடங்களையும் ஆயுதப்படைகள் பயன்படுத்தி வருகின்றன. மேலும் நாட்டில் இருந்து தொன்னூறு நாடுகளுக்கு இராணுவ தளவாடங்கள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன என்று அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இந்தியா சமீபத்திய ஆண்டுகளில் உள்நாட்டு இராணுவ உற்பத்தியை ஊக்குவிக்க பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக சீன எல்லையில் இராணுவ தயார் நிலை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்தப்பட்டு வருகிறது. மேலும் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் முதன்முறையாக இராணுவ ஏற்றுமதி இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாயை தாண்டியது.
இது அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஐம்பதாயிரம் கோடியாக உயர்த்த ராணுவ அமைச்சகம் இலக்கு நிர்ணயித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. பணிச்சுமை மரணங்களை தடுக்க நடவடிக்கை தேவை என்று சமாஜ்வாதி கட்சி தலைவரும் மக்களவை உறுப்பினருமான அகிலேஷ் யாதவ் வலியுறுத்தியுள்ளார். பணியிட அழுத்தத்தால் கடந்த வாரம் புனேவில் ஏர்னஸ்ட் அண்ட் யங் நிறுவனத்தில் பணி செய்த கேரளாவை சேர்ந்த இருபத்தாறு வயது இளம்பெண் தற்கொலை செய்து உயிரிழந்தார். தொடர்ந்து நேற்றைய தினம் லக்னோவில் தனியார் வங்கியில் வேலை செய்து வந்த நாற்பத்தைந்து வயது பெண் ஊழியர் வேலை செய்து கொண்டிருந்த போது நாற்காலியில் இருந்து சரிந்து விழுந்து உயிரிழந்தார். இந்நிலையில் நிறுவனங்களை ஒழுங்குபடுத்துவது பற்றி பேசாமல் பணி சுமையை சமாளிக்க கடவுள் நம்பிக்கை வேண்டும் என்று ஒருதலை பட்சமாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேசியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்த விவகாரம் தற்போது அரசியல் ரீதியாகவும் கவனம் பெற்று வரும் நிலையில் பாஜகவின் தோல்வியடைந்த பொருளாதார கொள்கைகளால் நிறுவனங்கள் தங்களின் தொழிலை காப்பாற்றிக் கொள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையை குறைத்து அவர்களை அதிக நேரம் வேலை செய்ய நிர்பந்திக்கின்றனர். மேலும் இது போன்ற திடீர் மரணங்களுக்கு பாஜக அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும். இந்த மரணங்கள் குறித்து பாஜக தலைவர்கள் மக்களை மன ரீதியாக தைரியம் இழக்க செய்யும் கருத்துக்களை கூறி வருகின்றனர். எனவே இது போன்ற மரணங்களை தடுக்க உடனடி நடவடிக்கை தேவை என்று சமாஜ்வாதி கட்சி தலைவர் வலியுறுத்தியுள்ளார். பண மோசடி ஊழல் தொடர்பான வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு பிணை வழங்கி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாடு போக்குவரத்து துறையில் வேலை பெற்று தருவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்டதாக அமலாக்கத்துறையால் வழக்கு பதிவு செய்து கடந்த ஆண்டு ஜூன் பதினான்காம் தேதி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை கைது செய்தது. செந்தில் பாலாஜி தரப்பில் பிணை கேட்டு தொடர்ந்தும் மனு சமர்ப்பிக்கப்பட்டு வந்தது. நீதிமன்றம் அதற்கு மறுப்பு தெரிவித்து வந்த நிலையில் விசாரணை குற்றவாளியை நீண்ட நாளைக்கு சிறையில் வைக்க முடியாது என்ற வகையில் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் பிணை தொகையில் கடுமையான நிபந்தனைகளுடன் இன்று உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு பிணை வழங்கியுள்ளது. அதன்படி வாரத்துக்கு இரண்டு முறை அமலாக்கத்துறைக்கு முன்னிலையாக வேண்டும், சாட்சிகளை சிதைக்கக்கூடாது, கடவுச்சீட்டை ஒப்படைக்க வேண்டும் போன்ற நிபந்தனைகளை விதித்து பிணை வழங்கி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ரஷ்யா யுக்ரைன் இடையேயான உண்மையான அமைதியை ஏற்படுத்தக்கூடிய திட்டத்தை அனைவரும் ஆதரிக்க வேண்டும் என்று உலக நாடுகளை யுக்ரைன் ஜனாதிபதி கேட்டுக் கொண்டுள்ளார். அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் உரையாற்றிய போது யுக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி இவ்வாறு தெரிவித்தார். யுக்ரைனில் அமைதியை ஏற்படுத்துவதற்கான எனது செயல் திட்டத்துக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகள் ஆதரவு தெரிவித்துள்ளன. போரில் ஈடுபட்ட நாடுகளும் அதில் அடங்குகின்றன. ஆனால் சில நாடுகள் அந்த திட்டத்துக்கு மாறான சில திட்டங்களை பரிந்துரைப்பதாகவும் அவை நிதர்சனத்துக்கு அப்பாற்பட்டு இருப்பதோடு போரை தொடர புதினுக்கு உதவும் வகையில் உள்ளன என்றும், எனவே உண்மையான அமைதி ஏற்படுத்தக்கூடிய திட்டத்தை அனைவரும் ஆதரிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். ரஷ்யாவுடன் அமைதி பேச்சுவார்த்தை நடத்துவதன் மூலம் போரை நிறுத்திவிட முடியாது என்றும் அமைதி தீர்வுக்கு உலகளாவிய நடவடிக்கை தேவை.
மற்ற நாடுகளின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை ஒவ்வொரு நாடும் மதிக்க வேண்டும் என்ற ஐநா பிரகடனத்தை ரஷ்யா பின்பற்ற வலியுறுத்த வேண்டும் என்று தெரிவித்தார். தாய்லாந்தில் ஓரின சேர்க்கையாளர்களின் திருமண சட்ட மசோதா அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் அமலுக்கு வரும் என்று அந்நாட்டு மன்னர் அறிவித்துள்ளார். தாய்லாந்தில் ஓரின சேர்க்கையாளர்கள் திருமணத்துக்கு அனுமதி அளிக்கப்படுவதற்கான மசோதா அந்த நாட்டின் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு பெரும்பான்மையான பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவுடன் கடந்த ஏப்ரல் மாதம் நிறைவேற்றப்பட்டது. பின்னர் அந்த நாட்டின் மன்னரின் ஒப்புதலுக்காக ஓரின சேர்க்கையாளர்கள் திருமண சட்ட மசோதா அனுப்பி வைக்கப்பட்டது. இந்நிலையில் வருகிற ஜனவரி மாதத்தில் இந்த சட்டம் அமலுக்கு வரும் என அந்த நாட்டின் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் தைவான் மற்றும் நேபாளத்துக்கு அடுத்தபடியாக ஆசியாவிலேயே ஒரே பாலின திருமணத்திற்கு சட்டப்பூர்வ அனுமதி அளிக்கும் மூன்றாவது நாடு என்ற சிறப்பை தாய்லாந்து என்பது குறிப்பிடத்தக்கது. லெபனான் மீது தரைவழி தாக்குதலை மேற்கொள்ள இஸ்ரேல் ஆயத்தமாகி வருவதாக இஸ்ரேல் ராணுவ தளபதி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அமெரிக்க அதிபர் பைடன் ஒரு முழுவீச்சு போருக்கான சாத்தியம் இருப்பதாக எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதனால் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் பதற்றம் அதிகரித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டுக்கு பிறகு மிகப்பெரிய தாக்குதல் நடவடிக்கையாக இஸ்ரேல் ராணுவம் கடந்த திங்கட்கிழமை லெபனானின் தெற்கு பகுதி நகரங்கள் மீது குண்டுமழை பொழிந்தது. குறிப்பாக லெபனானின் ஹெர்மல், பிப்லோஸ், பால்பெக் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஹிஸ்புல்லா அமைப்பினர் ஆயுதங்களை பதுக்கி வைத்துள்ளதை இஸ்ரேல் உளவுத்துறை கண்டறிந்ததை அடுத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இனி தரைவழி தாக்குதலுக்கு நாம் ஆயத்தமாகி ஹிஸ்புல்லாக்களை தொடர்ந்து பலவீனப்படுத்துவோம் என்று இஸ்ரேல் ராணுவ தலைவர் லெப்டினன்ட் ஜெனரல் ஹெர்லி ஹர்வி தெரிவித்துள்ளார். இத்துடன் டிவிஐயின் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.